பன்றை சேர்ந்த நேரு இப்போது புதுக்கோட்டை மாவட்டம் மாரிமுத்து சுவாமிகள் ஜீவசோமதியை சாமைகள் சுவாமிகள் ஜீவசோமதியை இருக்கிறோ இது எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோக்கர்ணம்ன்ற இடத்துல இருக்குது புதுத்திரு திருக்கோக்கர்ணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஐயோட ஜீவசமாதியை இந்த காணொளி மூலமாக பாருங்கள் இந்த காணொலியை காட்சி காண்றவங்க எல்லாருக்கும் ஐயாவுடைய அறிவு பரிபூர்ணமாக கிடைக்கணும் யாராவது புதுக்கோட்டை வர்றவங்க ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போங்க புதுக்கோட்டை டவுன் கர்ணம் புதுத்தெரு சித்தர் ஸ்ரீ மாரிமுத்து ஜீவ ஜீவசமாதி காணொளி வழங்கிய நண்பர் உயர்திரு நேரு பன்ருட்டி அவர்களுக்கு மிக்க நன்றி அன்புடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சரதி வடபணி சென்னை நல்லோர் நினைத்த நலம் பெறுக அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்துக்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து இதால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டூ அன்னதானம் ஃபுவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைட் பெட்வீன் லெவன் தேர்ட்டி ஏ எம் டுவெல் நூன் வெரி அஸ்பீசஸ் டைம் அண்ட் ப்ளீஸ் ஃபாலோ திஸ் ஷேர் இட் லைக் இட் தேங்க்யூ சப்ஸ்கிரைப் இனியெல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ ஈ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னா போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஆ ஊ ஈ ஏ இம் என்ன கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் ஆர தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபலி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஆரமா தெரப்பி டு சால்வ் அண்ட் கியூ டுமெண்ட் கேண்ட முற சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் ஹோமெத்திரிய சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி முக ஒளி பயிற்சி கர்மவெனிலை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு நவம் பயிற்சி சிதனுடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்புகள் இருக்கவும் சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைவ் ப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்